ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குல்லூர்சந்தை டேம் பக்கத்தில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஓடை ஓடிட்டுருக்கு. அந்த ஓடைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கிறோம். இந்த ஓடை எங்கே இருக்குது அப்படின்னா, குல்லூர் சந்தைக்கும் சூலக்கரைக்கு போகிற ஒரு ரோடு போகுது. குல்லூர் சந்தைக்கும் சூலக்கரைக்கும் நடுவில், அதாவது குல்லூர் சந்தையிலேருந்து சூலக்கரை போகிறதுக்காக ஒரு ரோடு போகுது. அந்த ரோடு போகிற பாதையில் தான் இந்த ஓடை வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஓடை எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குல்லூர்சந்தை டேம்லேருந்து வரக்கூடிய தண்ணி இந்த ஓடை வழியாக போகுது. தொடர்ந்து மழை பெஞ்சனால இங்கே ஒரு பாலம் இருக்குது. அந்த பாலத்துக்கு மேலேயும் தண்ணி போயிருக்கு. நிறைய மீன்கள்லாம் அந்த பாலத்தில் செத்து கிடந்தது. நாங்கள் பார்க்குறப்ப சின்ன சின்ன பசங்கள்லாம் நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கனக்குள்ளே நிறைய மீன்கள் இருந்தது. இந்த பாருங்கள், இந்த பாலம் வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த ஏரியா சைடு போனீங்கன்னா, அதாவது குல்லூர் சந்தையிலேருந்து சூலக்கரைக்கோ அல்லது சூலக்கரையிலேருந்து குல்லூர் சந்தைக்கோ இந்த பாதையை நீங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக பயன்படுத்துங்க. இந்த பாலம் வந்து உடஞ்சிருக்கு. வண்டியெல்லாம் வந்து லோடு வண்டியெல்லாம் போக முடியாது. கொஞ்சம் ரொம்ப டேஞ்சராக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாதையை நீங்கள் பயன்படுத்துகிறதா இருந்தால் ரொம்பவே கேர்ஃபுல்லாக போங்க. அதே மாதிரி நீர் மேலாண்மை என்னதான் நம்ம ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தா கூட இயற்கையின் சீற்றத்தை வந்து யாராலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி அதிகபட்சமாக மழை பெஞ்சனால தான் இந்த மாதிரி தண்ணிலாம் அதிகமாக வந்திருக்கு. ஸோ இதில் வந்து யாரையும் நம்ம குறை சொல்லிலாம் பிரயோஜனம் இல்லை. 2 நாள் முன்னாடி வரைக்கும் அந்த பாலத்துக்கு மேலே தண்ணி போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ அந்த ஏரியா மக்களே ரொம்ப ரசித்து பார்க்குற ஒரு இடமா இது மாறி இருக்கு. நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு காத்தோட்டமாக ரொம்ப ரம்மியமான ஒரு பிளேஸாக அது வந்து இருக்குது. ஸோ அங்கே உள்ள மக்கள் வந்து அதை என்ஜாய் பண்ண தான் செய்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பையன் மீனை பிடிச்சி போட்டிருக்கான். ஓகே, அந்த பாலத்தோட ஃபுல் வியூ இதுதான், பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.